Murugan Thunai YouTube channel subscriber ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்குமே என்னோட காலை வணக்கம். நாம் இன்றைக்கி ஒரு முருகன் கோவில் பற்றி பார்க்க போகிறோம். இந்த கோவிலோட நேம் வந்து சோலைமலை முருகன் கோவில். இது இந்த கோவில் வந்து தென்காசி மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. தென்காசி மாவட்டத்தில் வந்து சோலைசேரி அப்படின்ற கிராமத்தில் இருக்குது. கோவில் பற்றி பார்க்கலாம். பஸ் ஸ்டாப்பில் இறங்குன உடனே வந்து கீழே வந்து மகா கணபதி இருக்கிறாரு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், ரொம்ப அழகாக இருக்கிறாரு. கீழே பிள்ளையார் கும்பிட்டுட்டு அது பக்கத்துலேயே வந்து சிவன் கோவில் இருக்குது. இங்கே பிரதோஷம் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். காலையிலையும் அப்புறம் மதியமும் சாரி நைட்டும் பூஜை நடக்கும். சிவன் கோவில் வந்து பிரதோஷம் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். இது வந்து இப்போ தான் கொஞ்சம் டெவலப் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. பார்த்தாலே தெரியும், ரோட்டு மேலே தான் இருக்குது கோவில். ரொம்ப தனித்துவமான ஒரு சிறப்பான கோவில்னு கூட சொல்லலாம். கீழே பிள்ளையார் சிவன் அவங்கள தரிசனம் பண்ணிட்டு அப்படியே வந்தோன்னா இங்கேருந்து உங்களுக்கு மேலே பார்த்தா தெரியும், இந்த படி மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, இதில் தான் கோவில் போகணும். ரீசெண்டாக போன வருஷம்தான் இந்த கோவிலுக்கு, முருகன் கோவிலுக்கு வந்து கும்பாபிஷேகம் நடந்துச்சு. பெரிய மலைலாம் இல்லை, கொஞ்சம் சின்ன மலை தான். ஸ்டெப்பும் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். அதனால் தாராளமாக நம்ம போகலாம். மனசுக்கு அமைதியாக ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே வந்து ஒரு க விசிட் பண்ணி பாருங்கள். கோவில் வந்தோடனே பாதியிலே வந்து அதில் ஒரு இடும்பன் கோவில் இருக்குது. சாமி கும்பிட்டு இதுதான் கோவிலோட அமைப்பு. இதுதான் வேல் அழகாக இருக்கும், பார்த்தாலே மனசுக்கு ரொம்ப அமைதியாக இருக்கும். கோவிலோட தோற்றம் வந்து இதுதான். கோவில் வந்து தினமும் காலையிலையும் நைட்டும் பூஜை நடக்கும். கோவிலோட முருகர் எவ்வளோ அழகாக இருக்கிறாருன்னு பாருங்கள். நம்ம நினச்சது நடக்கும் இந்த கோவிலுக்கு. நாங்கள் எங்களோட அனுபவத்தில் சொல்கிறோம். ரொம்ப சிம்பிளாக சின்ன கோவில் தான், பட் அவரோட அவர் கொடுக்கறது வந்து ரொம்ப பெருசாக இருக்கும் நம்மளுக்கு. ப பௌர்ணமி டைமில் வந்து கிரிவலம்லாம் நடக்குது கீழே. இப்போ ஒ ஒன் இயர்க்கு முன்னால் தான் கோவில்லாம் ஒயிட் வாஷ் பண்ணியிருக்கிறாங்க. கும்பாபிஷேகம் நடந்ததுன்னு சொன்னேன்ல, கும்பாபிஷேகத்தோடு தான் கோயிலெல்லாம் புதுப்பிச்சிருக்கிறாங்க. நம்மளால் முடிஞ்ச டொனேஷன் பண்ணணுன்னா கூட நீங்கள் பண்ணலாம். அந்த மாதிரி உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு கோவிலுக்கு எதுவும் பண்ணணும்னு நீங்கள் தோணுச்சு அப்படின்னா நீங்கள் கீழே கமெண்டில் நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா நாங்கள் கோவிலோட நிர்வாகி அவங்களோட நம்பர் கொடுப்போம். நம்ம நடந்தும் வரலாம், பைக்கு மேலே வர்றதுக்கும் தனியாக பாதை இருக்குது.
குடும்பமாக வந்து கண்டிப்பாக தரிசிச்சுட்டு போகலாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. கோவில் அமைஞ்சிருக்கிற இடம் பார்த்திங்கன்னா சங்கரன்கோவில் டு ஆலங்குளம் போகிற மெயின்லேயே இருக்குது. கோவில்கிட்டேயே பஸ்ஸில் சொன்னால் நீங்கள் சோலைசேரி முருகன் கோவில் சொன்னான்னா இறக்கி விடுவாங்க. தென்காசி மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. இனிமேல் டெய்லி வந்து தினமும் நம்ம சேனலில் வந்து தென்காசி மாவட்டத்தில் உள்ள ஒவ்வொரு கோவில் பற்றியும் அந்த கோவிலோட தனித்துவம் பற்றியும் ஒளிபரப்பாகும். தொடர்ந்து நம்ம சேனல் பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நாங்கள் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் உடனே வரும். கோவிலில் இருந்து பார்க்குறதுக்கு இதுதான் வியூ. கீழே கிராமத்தோட வியூ ரொம்ப அழகாக இருக்கும். கண்டிப்பாக குடும்பமாக வந்து தரிசிச்சுட்டு போங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. சோலைமலை முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம்.